திரைப்பட இயக்குனர் செல்வன் அன்பு அப்படின்றவர் வந்து முகநூலில் ஒரு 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 சின்ன ஒரு பதிவு போட்டிருந்தார். எனக்கு அதை படித்த உடனே அடடா உண்மைதானே அப்படின்னு தோணுச்சு. என்ன அவர் அதில் எழுதியிருப்பார் அப்படின்னா, கற்றதும் பெற்றதும்னு சுஜாதா வந்து ஒரு தொடர் ஒன்று எழுதிட்டு இருந்தார். அதில் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து மனிதன் ஒரு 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 வாழ்க்கைக்கு மேலே போய் கழிப்பறையில் உக்காந்தா ஒரு நிம்மதியாக எந்த தொந்தரவும் இல்லாமல் ஒரு மலம் வந்து கழியணும். படுத்த உடனே கொஞ்ச நேரத்தில் ஒரு தூக்கம் வந்துடணும். சாப்பிட்ட சாப்பாடு வந்து நல்ல விதத்தில் ஜீரணமாயிடும். பெரும்பாலும் இந்த நோய் தொந்தரவு எதுவும் இருக்கக்கூடாது. குறிப்பாக மனிதனுடைய மூளைக்குள் பண ஆசை என்பதே இல்லாமல் ஒரு நிம்மதியான வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை வந்து அதை தான் நான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கேன். அந்த வாழ்க்கைக்காக தான் பல பேர் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு சுஜாதா அந்த கற்றதும் பெற்றதும் எழுத்தாளர் சுஜாதா வந்து பதிவு பண்ணியிருப்பார். அப்போ அவருக்கு வயசு வந்து எழுபது இருக்கலாம் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு எழுபத்தி நாலு வயசாகிறது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு. அதை பற்றிலாம் எதுவுமே திங்க் பண்ணாமல் அவர் பாட்டு சின்ன பையன் மாதிரி ஓடுறாரு, ஓடியாராரு. ஒரு படம் கமிட் ஆகிறாரு, அந்த படம் ஷூட்டிங் நடக்குது, இன்னொரு படத்தோடைய அனௌன்ஸ்மெண்ட் வருது, அந்த படம் நடந்துகிட்டு இருக்கும்போது இன்னொரு படத்தோடைய கிளிம்ஸ் வீடியோ வருது. எப்படி இந்த மேஜிக் அப்படின்ற பொழுது அது மனம் சார்ந்த ஒரு விஷயம்தான். நம்ம எப்போவுமே சொல்லுவாங்க, அந்த உடல் சார்ந்த நோயோ பிரச்சனையோ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னா மீதி எழுபத்தஞ்சி பர்சன்ட் வந்து மனம் சார்ந்த விஷயம்தான் அப்படின்னு எனக்கு அந்த பதிவு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது சொல்லிட்டு தான் சொல்லணும்னு எனக்கு ஆமாம் இல்லைன்னு தோணுச்சு. வந்து எவ்வளோ காலம் வந்து ஒரு சினிமாவில் நடிச்சிட்டு இருக்க ஒருத்தர் வந்து ஒரு கட்டத்தில் ஒரு தொய்வு ஒன்று ஏற்பட்டுரும், உடலும் ஒத்துழைக்காது, மனமும் வந்து போதையா விட்டுறியா ஏயா போட்டு மனம் சொல்லும் போதும் ரெஸ்ட் எடு, உங்ககிட்ட இல்லாத காசா உனக்கு இல்லாத புகழா அப்படின்னு. அதே மனம் வந்து ரைட்டு கிளம்பு, ஏர்போர்ட்டில் பொதுவான வழியில் போ, மீடியா இருந்தால் கேள்வி நீ வந்து பதில் பதில் சொல்லு, கூலி படத்தில் நடிக்கிறியா, ஜெயிலர் டூ உடைய அப்டேட் வரட்டும், ஜெயிலர் டூ வருதா அடுத்த கதையை கேளு, இப்படியா ஒரு உற்சாகம் கொடுக்கறது ரஜினிக்கு மட்டும்தான் நினைக்கிறேன். நல்லா சொல்லணும்னா இப்போ ஏன்னா ரஜினி யாரெல்லாம் இந்த இளைஞர்கள் லைம் லைட்டில் இருக்காங்களோ அவங்க கூடலாம் படம் பண்ணுறாரு பாருங்க. வந்து அதான் நெல்சன் கூட ஜெயிலர் பண்ணார், ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு, ஒரு அறநூறு கோடி வசூல், மறுபடியும் ஜெயிலர் டூ. இன்னொரு பக்கம் பார்த்தா லோகேஷ் கனகராஜ் ஒரு இளைஞர் டூ கிட்ஸ் கிட்ஸுக்கு பிடித்தமான ஒரு இயக்குனர், அவர் கூட கூலி படம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்து மணிரத்னம் கூட ரொம்ப நாளைக்கு தளபதிக்கு பிறகு மணிரத்னம் பயங்கர அப்டேட்டில் இருக்கார், வந்து அவர் கூட பண்ணலாம். அது இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த காலகட்டங்களில் ட்ரெண்ட்சென்ட் இயக்குனராக இருந்த ஸ்ரீதர் அவர் கூட ரஜினிக்கு ரொம்ப படம் பண்ண ரொம்ப நாள் ஆசை வந்து. ஏன்னா தன்னை காலத்துக்கு ஏற்ப புதுப்பித்து கொண்ட ஒரு இயக்குனர்னா அந்த சமயத்தில் ஸ்ரீதர் தாங்க வந்து. ஒரு ஒரு கேமராவில் நிறைய பேருக்கு தெரியும், ஒரு கேமராவில் கோணம் த ஒரு கிரேனில் கோணம் தலைகீழ ஒரு க ஒரு ஷாட் வைக்கணும் அப்படின்னா இவரே தலைகீழ வந்து தொங்குவார் வந்து. அந்த அளவுக்கு சினிமாவை ஒரு பேஷனாக, சினிமாவை ஒரு மாடர்னாக, குறிப்பாக ஒவ்வொரு சமயத்திலும் தன்னை அப்டேட் செய்து கொண்ட ஒரு நபராக ஸ்ரீதர் இருந்தார் வந்து. ஏன்னா ஒரு ஒரு இயக்குனர் வந்து பீம் சிங், அப்புறமா வந்து கிருஷ்ணன் பஞ்சு, பாலச்சந்தர், பாரதி ராஜா, இப்படி இயக்குநர்களுடைய பேரை பார்த்துட்டு சினிமாவுக்கு போனதில் மிக முக்கியமானவர் ஸ்ரீதர் தான். ஸ்ரீதர் வழங்கும் ஸ்ரீதர் இயக்கத்தில் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ரஜினி வளர்ந்துக்கிட்டு வராரு, செம்ம பீக்கில் இருக்கார். வி சி குகநாதன் தயாரிப்பாளர், வசனகர்த்தா, இயக்குனர், அவர் என்ன பண்ணுறாரு, போய் ஒரு கதை சொல்லி ஓகே பண்ணி அவர்கிட்ட கால் ஷீட் வாங்குறாரு. வில்லன் கேரக்டர், ஹீரோ வந்து விஜயகுமார், அருண் விஜயோட அப்பா. மொத்தம் பதினஞ்சு நாள் கால் ஷீட் கொடுக்குறாரு ரஜினி. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த படம் தொடங்குறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. வந்து காலதாமதம் உடனே அந்த பீக்கில் என்ன பண்ணுறாரு, கால் ஷீட்டை வேற ஒருத்தர் கொடுத்துறாரு, பிரித்து கொடுத்துட்றாரு. ஆனால் விசி குகநாதன் இல்லைங்க, உங் எல்லாருக்கும் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, ப்ரொடியூசர் கமிட்மெண்ட் பண்ணியாச்சு, ஷூட்டிங் வந்து ஹைதராபாத்னு முடிவு பண்ணியாச்சு, ஒரே ஷெட்யூலு அப்படின்னு. சார் நான் என்ன பண்ண முடியும் சார்ன்ட்டு ரஜினி ரொம்ப காலம் வந்து இப்போ வரைக்கும் கூட நினைக்கிறேன் யாரும் மேனேஜர்னு வச்சுருந்தே கிடையாது. அவர் அவருடைய கால் ஷீட் அவரே தான் பார்ப்பார். உடனே டைரி எடுத்து அப்படியே புரட்டி அந்தந்த டேட் இதெல்லாம் பிரித்து ஒரு ஒரு கேப்பில் ஒன்பது நாள் இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது சார், ஒன்பது நாள் ஓகேவான்றாரு. யார்? விசி குகநாதன் அவர்கிட்ட வந்து தாராளமாக போதும் தம்பின்றார். தாராளமாக போதும், நான் பார்த்துக்கிறேன் விடு. ஒன்பது நாள் ஹைதராபாத்தில் ஷூட்டிங் வந்து ஷூட்டிங் தொடங்கி ரெண்டாவது நாள் இயக்குனர் ஸ்ரீதர்கிட்டேருந்து விசி குகநாதனுக்கு ஒரு ஃபோன் வருது. வந்து நான் பெரிய டைரக்டர் எடுத்து அவருடைய ரசிகர் வேறு, சார் என்னங்கன்னு பேசுகிறாரு. குகநாதன், ரஜினியோட கால் ஷீட் ஒரு நாலு நாள் கிடைக்குமான்றாரு. இவருக்கு தூக்கி வாரி போடுது. சார் நானே பதினஞ்சு நாள் கேட்டு ஒம்பது நாள் கொடுத்துருக்காரு, இப்போ இப்படி ஓட்டிகிட்டு இருக்கேன் நான், இதில் எப்படி நாலு நாள் அப்படின்னு ஒன்று. இல்லைங்க எனக்கு இக்கட்டான சூழ்நிலை தேவைப்படுது, இப்போ விட்டோம்னா அவரை நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் கழிச்சு தான் அவருடைய கால் ஷீட்டை பிடிக்க முடியும் அப்படின்னு விசி குகநாதன் கூட ஐடியா வருது. என்னன்னா அந்த சமயத்தில் சென்னை டு ஹைதராபாத், இப்போ சென்னை டு ஹைதராபாத் வந்து அரை மணி நேரத்துக்கு ஒரு ஃப்ளைட்டு போகுது, நிறைய ஊருக்கு போகுது. அப்போ அந்த காலகட்டங்களில் காலையில் ஆறு மணிக்கு ஒரு ஃப்ளைட்டு சென்னையிலேருந்து கிளம்பி ஹைதராபாத் போகும், சாயங்காலம் ஆறு மணிக்கு ஹைதராபாத்லேருந்து சென்னை வரும். அப்போ என்ன சொல்கிறாரு, சார் இரவு படப்பிடிப்பாக இருந்தால் உங்களுக்கு ஓகேவா ரஜினியோட கால் ஷீட்டுக்கு அப்படின்னு கேட்குறாரு. தாராளமாக ஓகே அப்படின்றாரு. அப்போ என்ன ஒம்பது நாள் நீங்கள் எடுத்துங்க, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, எட்டு எட்டு நாள் ஏழு நாள் எடுத்துங்க அப்படின்றாரு வந்து ஒரு குறிப்பிட்ட நாள். அப்புறம் ரஜினி கிட்ட போய் சொல்கிறாரு, இது மாதிரி ஸ்ரீதர் சார் இது பண்ணா நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் ரஜினின்றார். சொல்லுங்கன்றார். நீங்கள் காலையில் சென்னையிலேருந்து கிளம்பி இங்கே வந்துருங்க, ஆறு மணி ஃப்ளைட்டில் இங்கே வந்துருங்க ஹைதராபாத்துக்கு. இங்கே நான் அதுக்குள்ளே அஞ்சு நாலரை அஞ்சு மணிக்கெலாம் முடிச்சிடுறேன், நாலரை மணிக்கெலாம் முடிச்சிடுறேன். நீங்கள் ஈவினிங் ஃப்ளைட்டை பிடிச்சி சென்னைக்கு போயிடுங்க, நைட்டு அந்த படப்பிடிப்பில் கலந்துங்கன்னு. ஓகே சார்ன்ட்டார். இப்போ பாருங்கள், ஒரு மனுஷன் தூங்குறதுக்கான நேரமே கிடையாது. அந்த ஃப்ளைட்டில் வர அந்த நேரம் தான். அந்த சமயத்தில் ஒரு ஒன்றே முக்கால் மணி நேரம் ஹைதராபாத்துக்கு. அப்போ ஃப்ளைட்டெல்லாம் வந்து இப்போ மாதிரி நவீன வசதிகளோடு இல்லை, அப்போ ஹைட்டும் கம்மியாக தான் போகணும்னு அவர் தான் ஒரு தடவை சொல்லியிருந்தார். அது ஒன்றே முக்கால் ரெண்டு மணி நேரம் கூட போகுமா. அதில் தூங்குற தூக்கம் தான் வந்து ஒரு மனிதனுக்கு.
அப்படி இருந்த ஒரு ரஜினிகாந்த் பிற்பாடு அந்த அந்த படம் வந்து ஸ்ரீதர் எடுத்த படம் இளமை ஊஞ்சல் ஆடுகிறது. கமலஹாசனும் ரஜினி நடித்த அந்த படம். அதில் கமலுக்கு தான் நிறைய இதுவெல்லாம் வச்சுருப்பார், சாங்லாம் இருக்கும். ரஜினிக்கு இல்லைன்னு சொல்லி ரஜினி ரசிகர்லாம் கோச்சிக்கிட்டாங்க. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய சீன் ஸ்ரீதர் வந்து அவர் நடித்து காட்டுவார். வந்து அவர் நடித்து காட்டுறதை அப்படியே பண்ணால் போதும். அதை நிறைய இடங்கள்ல வந்து ரஜினி மாற்றி நடித்தோடனே என்ன அப்படின்னா, சார் என் ஃபேன்ஸு இதை விரும்புவாங்க அப்படின்னு வந்து அவருக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துதான். ஒரு ஃபேன்ஸு விரும்புவாங்கன்ட்டு வந்து ஒரு டைரக்டர் தான் முடிவு பண்ண, ஒரு ஹீரோ எப்படி முடிவு பண்ணுறாப்புல அப்படின்ட்டு அந்த சமயத்தில் ஒரு ஒரு சம்பவம் கூட உண்டு. வந்து ஸ்ரீதர் ஒரு பழைய பேட்டியில் சொல்லியிருப்பார் வந்து, ஒரு செக்கில் ரஜினி வந்து கையெழுத்து போடுற மாதிரி ஒரு சீனு. அப்போ செக்கில் கையெழுத்து போனால் ஒரு பேனா வந்து சாதாரணமாக நம்ம கிட்ட இருக்கலாம், அந்த பேனா தான் இருக்கும். ரஜினி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ நீட்டுக்கு ஒரு பேனா எடுத்து ரெடி பண்ணி வச்சுருந்தாராம். என்ன இது இந்த இவ்வளோ பெரிய பேனா அப்படின்னா, சார் இந்த முனையில் இந்த முனையில் பிடிச்சிட்டு ஸ்டைலாக அப்படி போடுறேன் அப்படின்னு. எப்படிங்க இது இது யதார்த்தமாகவே இல்லையே அப்படின்பொழுது, சார் இந்த சீனுக்கு கண்டிப்பாக கிளாப்ஸ் அடிப்பாங்க அப்படின்னு. அதே போல் வந்து பட்டையை கிளப்பிட்டாங்களாம். அது இது ஒவ்வொரு விஷயத்தையும் ரஜினி அணு அணுவாக தன் ரசிகர்கள் எதை விரும்புவார்கள் அப்படின்னு ரஜினிக்குள்ள அவ்வளோ சிறந்த இயக்குனர் இருக்காருங்க. இந்த ஜெயிலர் படத்தினுடைய வெற்றிக்கெலாம் ரஜினியோட இன்புட் அதிகம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நான் வந்து அப்படிதான் நீங்கள் அந்த ஒரு அவ்வளோ நீட்டு பேனாவை முனையில் வச்சு அப்படி அப்படி ஸ்டைலாக போடுற அந்த காட்சிக்கு பிசில் பறந்து தான். இதனுடைய பாதிப்பு தான் சிவாஜி படத்தில் ரெண்டு பேனா வச்சு தட்டுவார் வந்து சக்கு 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 சக்குன்னு. அந்த பிறகு இளமை ஊஞ்சல் ஆடுறது ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அப்புறமா மறுபடியும் ரஜினியோடைய வளர்ச்சி எங்கேயோ போயிடுச்சு. திரும்பவும் வந்து உங்கள் கூட ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு, சார் உங்கள் கூடவே நானே ஒரு படம் பண்ணேன், யார் ரஜினி ஸ்ரீதர் கூட ஒரு படம் பண்ணணும்னு சொல்லி தான் அந்த படம் தான் வந்து துடிக்கும் கரங்கள். அந்த சமயத்தில் பாயும்புலின்னு ஒரு படம் நடித்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதே காம்போவை அப்படியே கொண்டு வந்து ரஜினி, ராதா, ஜெய்சங்கர் இப்படி கொண்டு வந்து அந்த படம் எடுத்திருப்பாங்க. துடிக்கும் கரங்கள் பார்த்திங்கன்னா இளையராஜா அந்த சமயத்தில் மியூசிக் பண்ணல. ஏன்னா வந்து இளமை ஊஞ்சல் ஆடுவதற்கே போய் இளையராஜா கிட்ட மியூசிக் கேட்டப்போ பண்ண மாட்டேன்ட்டார் இளையராஜா. காரணம் என்னன்னா, ஸ்ரீதர் இதற்கு முன்னாடி வந்து எம் எஸ் விஸ்வநாதனுடைய அவருடைய படங்களை தான் எம் எஸ் விஸ்வநாதன் வந்து மியூசிக் பண்ணியிருந்தார். எம் எஸ் விஸ்வநாதனுடைய மிக தீவிர ரசிகர், மானசீக குரு இளையராஜா. ஆனால் இவ்வளோ காலம் அவரை வச்சு மியூசிக் பண்ணிட்டீங்க, இந்த படத்துக்கு வந்து அவரை ஏதோ அவமானப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது, நான் பண்ண மாட்டேன், அது அண்ணான்னு தான் சொல்லுவார். அண்ணா ஏதாவது கோச்சிப்பார், அவர் இன்றைக்கும் லைம் லைட்டில் இருக்காருன்னு. அப்புறம் நான் ஸ்ரீதருடைய வெல்விசர்லாம் சேர்ந்து, அப்புறம் இவர் யார் சந்தான பாரதி, பி வாசு அப்போ அசிஸ்டண்ட்டாக இருந்தாங்க. அவங்க போய் சொல்லி சார் நீங்கள் பண்ணுங்க சார்னு சொல்லி, அப்புறம் இளமை ஊஞ்சலால் பாட்டெல்லாம் சூப்பர் டூப்பர் இட்டு துடிக்குங்காரங்களுக்கு இளையராஜா பண்ணல. இவர் தான் ஸ்ரீதர் தான் எஸ்பி பாலசுப்ரமணிய மியூசிக் டைரக்டராக அறிமுகப்படுத்துகிறார் அந்த படத்தில் வந்து. அந்த பாட்டெலாம் கூட சூப்பராக இருக்கும். என்ன காரணம்னா, ஒரு கட்டத்தில் அந்த படத்துக்கு பிறகு துடிக்கும் கரங்கள் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அதன் பிறகு அபாரமான வளர்ச்சி, ரஜினியோட வளர்ச்சி பயங்கரமான வளர்ச்சி. மறுபடியும் வந்து ரஜினி கூட ஒரு படம் பண்ணணும்னு ஸ்ரீதர் ஆசைப்படுறாரு, ரஜினி ஒத்துக்கிறாரு. அந்த சினிமாவில் இருக்குன்னு இல்லைங்களா, நிறைய பேர் வந்து ஒரு ஒருத்தர் மறுபடியும் இணையிறாங்கன்னா இங்கே புறம் பேசுவதற்கு கோல் மூட்டுவதற்கு நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ ரஜினியிடம் யாரோ போய் சொன்னது என்னென்னா, சார் அவர் பழைய ட்ரெண்ட் செட்டர், இப்போல்லாம் அப்டேட்டில் இல்லை, அப்போ அதெல்லாம் ஒன்றும் முன்ன மாதிரிலாம் கிடையாது சார் அப்படின்னு சொல்லி விட்டுக்கிறாங்க. அது ஏதோ ரஜினி மறுத்ததாக தவிர்த்ததாக ஒரு இதுவானவுடனே அவர் ஸ்ரீதர் டென்ஷன் ஆகி தென்றலே என்னை சுடும் அப்படின்னு ஒரு படம் மோகனை வச்சு இயக்குனார். அந்த படம் கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தஞ்சு நாட்கள் ஓடிச்சு. அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. நான் இன்னும் லைம்லைட்டில் தான் இருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏன்னா கடைசியில் ஸ்ரீதர் வந்து நோய்வாய்ப்பட்டு பக்கவாதத்திலிருந்து அடையார் வீட்டில் தான் நான் கூட அப்போது ஒரு வார பத்திரிக்கை இன்டர்வியூ எடுக்க போயிருந்தேன் வந்து. அப்போ அந்த சமயத்தில் அருணாச்சலம் படத்திற்கு மற்றவங்களாம் உதவி செய்கிறதுக்காக ஸ்ரீதரையும் இயக்குனர் ஸ்ரீதரையும் ஒரு லிஸ்ட்டில் சேர்த்தப்போ அவர் மறுத்துட்டார், வேணாங்கன்னு. என்கிட்ட கதை இருக்குது, அந்த கதையில் வேணால் நடிங்க, இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு படம் சொல்லுங்கள், அருணாச்சலம் படத்துக்கு நான் வசனம் எழுதுகிறேன், எனக்கு வேலை கொடுங்க, சம்பளம் இனாமா எதுவும் வேணான்னு. அப்பவும் தன்மானத்தை விடாத ஒரு நபராக அவர் வேணான்னு சொல்லிட்டார். இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஸ்ரீதர் இப்போ இருந்தாருன்னா அந்த மாதிரி ட்ரெண்ட் செட் இயக்குனர்கள் கூட ரஜினி அவ்வளோ காலம் ஒர்க் பண்ணது வந்து பார்த்து பார்த்து யாரெல்லாம் லைம்லைட்டில் இருக்காங்க, யாரெல்லாம் வந்து சரியாக இருக்கிறாங்க, இந்த இந்த காலகட்டத்துக்கு யார் சரியான இயக்குனர்கள் அப்படின்னு தேர்ந்தெடுக்க அந்த விஷயம். அந்த ஏன்னா ஏவிஎம் சரவணன் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், ரஜினி சார் ஒரு படத்தில் கமிட் ஆகிட்டார்னா அந்த படம் முடிகிற வரைக்கும் அவருடைய ஒத்துழைப்பு அவ்வளோ கரெக்டாக இருக்கும் அப்படின்னு. எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள் வந்து. இன்றைக்கி வரைக்கும் அதுதானே வந்து சக்ஸஸுக்கு அதுதாங்க காரணம் வந்து. எல்லா துறையிலும் எல்லா மனிதருக்கும் அது பொருந்தும் வந்து. நீங்கள் ஒரு கமிட்மெண்ட்டு ஒரு விஷயம் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதில் முழு ஈடுபாடோடு, அதில் அர்ப்பணிப்போடு, அதில் நன்றி உணர்வோடு நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது சக்ஸஸ், உங்கள் வாழ்க்கைக்கும் சக்ஸஸ். நீங்கள் பாருங்கள், ஒரு பக்கம் வந்து கூலி படப்பிடிப்புக்கு போகிறாரு, ஜெயிலர் டூ உடைய வந்து அந்த கிளிம்ஸ் வீடியோவில் நடிக்கிறாரு. அதில் கூட பார்த்தீங்கன்னா அவர் இல்லை டூப்பை வச்சு எடுத்தாங்கன்னொடனே உடியா மேக்கிங் வீடியோ அப்படின்னு மேக்கிங் வீடியோ விட்டு திருக்கி விட்றாரு. மேக்கிங் வீடியோவுடைய ஸ்டில்லை எடுத்து போடுறாங்க, அது ஒரு பக்கம் போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தா கதை கேட்குறாருன்றாங்க, இன்னொரு பக்கம் மணிரத்னம் வச்சு படம் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்கன்றாங்க. இது என்ன காரணம்னா அந்த எழுபத்தி நாலு வயதிலும் அந்த உற்சாகம் தான் ஒரு காரணமான ஒரு விஷயம். இந்த சமயத்தில் கூட ஒரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னா, மறைந்த நடிகை ஸ்ரீதேவியை வந்து ரஜினி ஒரு தலையாக லவ் பண்ண ஆரம்பித்தார். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய படங்கள்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு தலையாக காதலிக்க ஆரம்பித்து பாலச்சந்தர் அப்பா ஸ்தானத்தில் இருந்த பாலச்சந்தர் கிட்ட சொல்லும்பொழுது, டே முடிவு பண்ணிட்டியாடா அப்படின்னாரா. முடிவு பண்ணிட்டேன் சார், நீங்கள் வந்து பொண்ணு கேளுங்க அப்படின்னாரு வந்து. சரி பொண்ணு கேட்கலாம் இருக்கிறது, அவங்களுடைய மனசு அவங்க என்ன இதில் இருக்காங்கன்னு தெரியல, போய் ஒன்றா பேசி பார்ப்போம் அப்படின்ட்டு ஸ்ரீதேவி வீட்டுக்கு இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரும் ரஜினிகாந்த் போகும்போது அந்த நேரம் கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சான். இப்போ நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் வந்து அவரை கூப்பிட்டு வந்துட்டார் அப்படின்ற ஒரு தகவலும் உண்டு. இப்போ இடையில கூட வந்து ஒரு வீடியோ திடீர்னு ட்ரெண்டாக இருந்தது சோஷியல் மீடியாவில். என்னென்னா, இந்த காலம் கூட பாருங்கள் எப்படி காலம் மாறுது அப்படின்னு. ரஜினிகாந்த் மாதிரி தான் வந்து இதை சிவகார்த்திகேயன் வந்து தனுஷையும் ஐஸ்வர்யாவையும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தையும் முன்னாள் மனைவி அவங்க ரெண்டு பேரையும் ஒரு இன்டர்வியூ ஒன்று பண்ணுவார். திரிப்பா அடுத்த டைமில் தான், திரைப்படம் ஆமாம் அந்த வந்த டைமில் தான் நினைக்கிறேன், இவர் தான் இன்டர்வியூ பண்ணுவார் வந்து.
இது மாதிரி ரஜினி சார் உங்கள் காதல் கொண்டேன் படத்தை பார்த்துட்டு கூப்பிட்டு பாராட்டினார். பாராட்டினதோடு மட்டும் இல்லாமல் பொண்ணும் கொடுத்துட்டாரு அப்படின்னு ஒன்று அதுக்கு தனுஷ் பதில் சொல்லுவார். வந்து இல்லை, காதல் கொண்டேன் பார்த்துட்டு கூப்பிட்டு பாராட்டினாரு, ஆனால் பொண்ணுலாம் கொடுக்கல, அதுவாக தான் வந்து விழுந்துடுச்சு அப்படின்ட்டு ஒரு பேட்டி ஒன்று கொடுப்பார். அது இப்போ வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி இன்றைய இந்த இளைஞர்கள், இன்றைய டூ கே கிட்ஸ்களுக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய ஓட்டத்தை, தன்னுடைய பயணத்தை, தன்னுடைய சினிமா விஷயத்தை மிக சரியாக மிக நேர்கோட்டாக ஓ ஓடிக்கொண்டிருக்கும் ரஜினிகாந்திற்கு வயது ஒரு தடையே கிடையாது. அவருடைய சுறுசுறுப்பு தான், அது தேனி மாதிரியான ஒரு விஷயம்தான். வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.